Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இங்கேருந்து queensland எப்படி போய் ரீச் பண்ண போகிறோம், அதோடு மட்டும் இல்லாமல் குயின்ஸ்லேண்டில் எப்படி என்ஜாய் பண்ண போகிறோன்றது தான் பார்க்க போகிறீங்க. வாங்க எங்களோட ஜாயின் பண்ணுங்கள், இந்த ட்ராவல் வீடியோவை பார்க்கலாம். கோயம்பேட்டிலேருந்து நீங்கள் queensland போகணுன்னாலாம் பஸ்ஸில் வர்றதுக்கு ரொம்ப டூ ஹவர்ஸ் பிஃபோராக வந்தீங்கன்னா தான் உங்களால் ரீச் பண்ண முடியும். இங்கேருந்து கார்லலாம் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக குறைஞ்சது தௌசண்ட் ருபீஸாக தேவைப்படும். அதனால் உங்களுக்கு இந்த பஸ் டிரான்ஸ்போர்ட்டே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். Five fifty three, one fifty three P இந்த மாதிரி தண்டலம், ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற பஸ் எல்லாமே queensland போய் இறங்கலாங்க. வாங்க பார்க்கலாம். Okay viewers, five fifty three Sunguvarchatram போகிற பஸ்ஸில் தான் ஏறி இருக்கோம். இப்போ நம்ம இங்கேருந்து எவ்வளோ நேரத்தில் queensland போகிறோன்றதையும் பார்க்கலாம், அங்கே போயிட்டு எப்படி என்ஜாய் பண்ணுறன்றதையும் இதே வீடியோவில் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தேர்ட்டி டூ ருபி. நம்ம கோயம்பேட்லேருந்து பஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். Poonamallee bus stand. Okay viewers, இங்கே நம்ம queensland வந்து ரீச் பண்ணிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் நான் கோயம்பேட்லேருந்து இங்கே queensland வந்து ரீச் பண்ணியிருக்கேன். வாங்க queensland போகலாம். ஆப்போசிட்டில் தான் இருக்குது queensland. வாங்க, இப்போது நம்ம இந்த குயின்ஸ்லேண்டுக்குள்ளே வந்துட்டோங்க. உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் பார்க்கிங் உண்டான ஸ்பேஸு, அதுக்கு அடுத்ததாக வந்து கார் பார்க்கிங் உண்டான ஸ்பேஸுங்க. இப்போ வாங்க இந்த குயின்ஸ்லேண்டுக்குள்ளே போகலாம், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்.
queensland மெயின் என்ட்ரன்ஸுக்கு உள்ளே வந்த உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, சைல்டுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. இங்கே உங்களுக்கு கார்டு பேமெண்ட்டு, ஜிபே எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. குயின்ஸ்லேண்டில் பார்க்கிங் சார்ஜஸ் கிடையாது, டோக்கன் மட்டும்தான். Monday holiday.
குயின்ஸ்லேண்டில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் ரைட்ஸில் நம்மளால் எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் என்ஜாய் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறது ஃபயர் ஃபால். வாங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ரைடே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபால்.
மிஸ்டர் பீன் மாதிரி உட்காந்து போகிறோம் பாரு.
குயின்ஸ்லாண்டில் ஃபர்ஸ்ட் ரைடே ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஆக்சுவலி இந்த ரொம்ப ஹைட்லேருந்து பார்க்கும்போது டோட்டல் குயின்ஸ்லாண்டையும் நீங்கள் பார்க்கலாம். queensland மட்டும் இல்லை, செம்பர் பக்கம் ஏரியாவே பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
ஆடி கமலத்தில் வந்து இறங்குது மாதிரி
காலை பாருங்க, கேமரா எங்கேயோ இருக்குது.
இன்னும் மேலே போய் நான் கைட்டிக்காது, மேலே போய் கைட்டிக்காது.
அல்லா ஓ சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் ரைட் ட்ரை பண்ணலாம் வாங்க. இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ரைடு என்னன்றதை அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்றைக்குமே நம்ம வழி தனி வழி, அதனால வெயிலில் தான் உட்காரணும் போல இருக்கு. உட்காரு, என்ன பண்ணிடுவாங்க. செமையாக இருக்குல்ல. ஆக்டோபஸ் கூட உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெடி, சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆக்டோபஸ் ஆக்டோபஸ் ரைடு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அப்போது அதே மாதிரி தான், இப்போ அதே மாதிரி தான். ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்தது, என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க அடுத்து என்ன ரைடுன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த குயின்ஸ்லாண்டில் ஒரு முக்கியமான விஷயமான ரோலர் கோஸ்டர். இந்த ரோலர் கோஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ் ஒன்லி, அதையும் சில்ட்ரன்ஸ் not allowed. Dupatta இதெல்லாமே நீங்கள் இந்த ரோலர் கோஸ்டர் வரும்போது யூஸ் பண்ணக்கூடாது. வாங்க.
ஏறா வண்டிய.
ஆஹா ஆஹா ஆஹா, உண்மையிலேயே எந்த ஒரு theme park போனாலும் ரோலர் கோஸ்டர் மட்டும்தான் உண்மையிலேயே சான்ஸே இல்லை. செம்மையா இருக்கு பாருங்களேன். யாரும் பயப்படாதீங்க, கடையில மரண பயத்தை காட்டாதீங்க. நம்மெல்லாம் வேங்கைகள், வேங்கை கொண்ட
இப்போ கத்துவான் பாரு. இப்போ
ஐயோ செம்ம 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 செம்ம.
சும்மா கத்தி பார்த்தேன். ஆ
கத்தக்கூடாதுன்னு சொல்லுவோம், ஆனா சும்மா கத்தி பார்த்தேன். அப்புறம் அடுத்தது பாருங்க. ஆஹா சூப்பரே, சான்ஸே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அதேதான்.
எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல.
Super super super. Boarding Pirata ship. இப்போ பிராட்டா ஷிப் பார்க்கலாம் வாங்க. கீழ்கண்டவர்கள் இவ்விளையாட்டில் விளையாட தடை செய்யப்பட்டுள்ளது. கருவுற்ற பெண்கள், சர்க்கரை, ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், வலிப்பு, இதய நோய் உள்ளவர்கள். இந்த மாதிரி ஹாரர் கேம்ஸ்லாம் விளையாட தேவையில்ல, ஆனால் நம்ம விளையாடலாம். ஆ பிளாக்மா. இந்த இடத்துல செம ஃபன் ஆக்சுவலி. ரொம்ப ஹைட்ல போயிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட ஆஃப் பண்ணுங்க ஆஃப் பண்ணுங்கன்னு அவர் இருங்க தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு போய் தண்ணி குடிக்க போயிட்டாருங்க. சூப்பரா இருக்கு.
அந்த பக்கம் போவீங்களா?
அந்த
ஏ அந்த பக்கம் எங்க வேணா பின்னாடி விட மாட்டேங்குதா?
பிராட்டா ஷிப்பு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. பக்கத்தில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேறு, சான்ஸே இல்லை, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. வரும்போது மஸ்ட் இந்த பிராட்டா ஷிப் ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே உங்களுக்கு வெஜ் நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் உள்ள அவைலபிளாக தான் இருக்குது. பட் ஆனால் ஃபேர் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ ஒரு ஆள் சாப்பிட்ணுன்னா மேக்ஸிமம் ஒன் ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு இங்கே ஸ்டார்ட் ஆகுது. ரேட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவுட் ஃபுட்டும் இங்கே அலோவ் பண்ணுறாங்க. அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. தலைவரே லாக்கே ஆகல, செம்மையான ஃபன்னு காத்திருக்கு. பின்னாடி கொதிக்குது, வயிறு லாஸ்ட்டில் அமுக்கிருச்சு. Get ready. சிங் சிக்கா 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 சிங் சிக்கா. செம்மையாக இருந்துச்சு, செம்ம ஃபன், சூப்பராக இருந்துச்சு. சென்ட்ரானிக்ஸ். வாங்க அடுத்த ரைடு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாம இப்போ ட்ரை பண்ண போகிறது கிரேசி ஹார்ஸ். கிரேசி ஹார்ஸ் செம்மையாக இருக்கும். இவன் தான் என் பாட்ஷா.
அப்படியும் சொல்லலாம். வடிவேல் சார் மாதிரி இருமா வருவான் அன்ற மாதிரியும் சொல்லலாம். பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்கான். இதை வச்சுதான் இப்போ நான் வந்து இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ண போகிறேன். தலைவர் பாட்டோட ஸ்டார்ட் பண்ணலாமா?
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தலைவர் பாட்டுக்கு ஏற்ற மாதிரி குதிரையும் சூப்பராக இருந்தது. பாட்ஷா மீண்டும் சந்திக்கிறேன். வரட்டுமா? மெயின் ஹிமாலயா வாட்டர் ரைடு இப்போது ஒர்க்கிங் ப்ராசஸில் இருக்குது. அதனால நம்மளால் அது போக முடியல. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சூப்பரான ரைடும் பார்த்தீங்கன்னா இங்கே வெல்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதையும் நம்மளால் அட்டன் பண்ண முடியல. பட் ஆனால் இப்போ வாட்டர் ரைடுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே ஃபஸ்ட்டு இந்த ஷீட் ரைடு ட்ரை பண்ணுவோம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், குயின்ஸ்லாண்டில் ஃபஸ்ட்டு வாட்டர் ரைடு நான் என்ஜாய் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். என்னடா டபுள்ஸாக இருக்குது, சிங்கிள்ஸுக்கு எப்படி? சூப்பராக இருக்கு. நைஸ். சிங்கிள் பால் தானே கிடைச்சிது, செம்மையாக என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு போனேங்க. கைப்பிடியை பிடிக்கிறத விட்டு கேமரா பிடிக்க போய் டங்கு டிங்குன்னு இடிச்சு லாஸ்ட்டில் பலூன் தான் போயிடுச்சு. இருந்தாலும் ஃபன் ரைடாக இருந்தது, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அடுத்து பிளைனாக என்ஜாய் பண்ணுவோம் வாங்க. இங்கேயும் உங்களுக்கு ஃபால்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே லேடிஸ் ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. அதே நேரத்தில் ஃபன் கேம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே three four types of fun games இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. குயின்ஸ்லாண்டில் நம்ம அடுத்ததாக பார்க்க இருக்கிறது நயரா ஃபால்ஸ். நயரா ஃபால்ஸ் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, ஒரு சூப்பரான குற்றாலம் ஃபால்ஸில் குளிச்ச ஃபீலிங் உங்களுக்கு இந்த நயரா ஃபால்ஸில் குளிச்சது வருதான்றதை நான் குளிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மேகம் கருக்குது ஜிம் சக்கு சக்கு ஜிம். எவ்வளோ பெரிய ஃபால்ஸ், செம. ஒரு ஃபால்ஸ் கடையில் நின்று குளிக்கும் போது என்ன ஒரு ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீல் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். இங்கே செம்மையா ஹாப்பியாக இருக்கு. எல்லாரும் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் பார்ப்போம்.
செம்மையா என்ஜாய் பண்ணாங்க. எல்லாம் வந்து குரூப் ஃபோட்டோஸ் தான் எடுத்துட்டு இருக்கானுங்க காலேஜ்லேருந்து வந்து. ஆனால் காலேஜ் அதுக்கு அடுத்து அடுத்து என்னெல்லாம் வரும்ன்றது தெரியல. ஆனால் இந்த நாள் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமா இருக்காங்க. நீங்களும் தீம் பார்க்கு சம்மர் வாங்க, செம்மையாக ஃபேமிலியோடவும் பசங்களோடவும் என்ஜாய் பண்ணுங்க.
நீ வளர்த்தது எப்படி? நான் என்ன பண்ணுவேன்?
ராங்கு பண்ணாத, என் கையில ராங்கு காட்டின எல்லாம் ராங்கா போடும்.
ஹ, ஹ, அது எப்படி போவோம்?
டிரைவர் வந்து கார் எடுங்க.
ஆ நீ ஓட்டு.
என்னைக்காச்சு ஓனர் ஓட்டியிருக்காரா?
ஜானவாச கார் இல்லையா அது? மிஸ்டர் பீன் நடந்து போய் பிடிப்பான் தெரியுமா ஒருத்தன்? மிஸ்டர் பீன் நடந்துட்டே போய் பிடிப்பான். அந்த வண்டி ஆயுது.
இங்க பாருங்க மக்களே, இந்த மாதிரி டிரைவிங் பண்ணி நீங்க இந்தியாவில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
என்ன ஸ்பீடு போகுது பத்தியா? இவன் என்ன ஸ்பீடு போட்டு பாருங்க டயரு.
இவர் தான் டிரைவரா பாத்துங்க. அவருக்கு ஸ்டியரிங் பிடிக்கலையா, ஓட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு
இங்க பாரு, டயரை போட்டு வச்சிருக்கிறாங்க.
பக்கத்துல இருக்கிற எண்ணெயை ஓட்ட சொல்றாரு. பாருங்க, இந்த அம்பலத்தான் நினைச்சான்னா
நான் ஸ்பீடு போகுது. ஏ டாமி போ போ.
ஒன்றும் தெரியாத பையனா இருக்காப்புல. நடந்து வந்தாலே சீக்கிரமா வந்துடலாம், எதுக்கு இந்த காருன்றாப்புல. ஆனால் I like it, I like very much. Excess green noble.
தலைவர் ரத்தங்களா
இது வந்து பிரின்சஸோட காரு. இது லேடிஸ்க்கெலாம் குழந்தைங்கலாம் போகிறதுக்கு. இங்கே பாருங்க ஜின்ஸ் கார்.
கையில வச்சுனே இருந்து கொஞ்ச நேரம் கழிச்சு போடலாம்.
குயின்ஸ்லாண்டில் எல்லா கேம்ஸையுமே ஃபினிஷ் பண்ணிட்டு அடுத்ததா இங்கேருந்து ட்ரெயினில் கிளம்பிட்டோம். அதாவது பாம்பன் பாலம் இன்று ஓப்பன் செய்யப்படுகிறது. இப்போ பாருங்க என்னெல்லாம் பண்ண போறோம்.
ஃபீலிங் வந்துச்சா?
ஃபீலிங்ஸ் வந்துச்சோ இல்லையோ, ஸ்டேஷன் வந்துச்சு. ஓகே வியூவர்ஸ், இங்கே குயின்ஸ்லாண்டில் நான் மெயின் என்ட்ரன்ஸ்க்கு வந்து இறங்கிட்டேன். இங்கே நம்ம கூட ட்ரெயினில் ட்ராவல் பண்ணவங்கலாம் இறங்கிட்டாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபன் ரைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபதுக்கு மேலேயே இருந்தது. குழந்தைங்களுக்கு தனியாக ஒரு பத்து பதினஞ்சுக்கு மேலே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாட்டர் ரைட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு ரைடு முக்கியமாக சொல்லணும். அதுலேயும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. பலூன் வைஸாகவும் நீங்கள் போகலாம், இந்த ஷீட் வைஸாகவும் போகலாம். அதே நேரத்தில் இந்த ரவுண்டில் போகிறது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இந்த நாள் செம்மையாக என்ஜாய் பண்ணேன். நீங்களும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சம்மருக்கு இங்கே வாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அடல்ட்டுக்கு செவன் ஃபிஃப்டி, சில்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி. சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.